அரங்கம் அதிர விசிலு பறக்கவே.
Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பெரும் ஆவலுடன் ரசிகர்கள் அத்தனை பேரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கூலி படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. 3 நிமிடங்கள் ஓடக்கூடிய ட்ரெய்லர் இது.
Ladies and gentlemen.
இந்த ட்ரெய்லரில் ஆல்மோஸ்ட் படத்தோட அத்தனை அம்சங்களையும் கவர் பண்ணோம் அப்படின்னு Lokesh Kanagaraj மெனக்கெட்டு இருக்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. அதாவது படத்தில் எவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். Superstar Rajinikanth, அவரோட வந்து Amir Khan, Sathyaraj, Nagarjuna, ஷோபின் சாஹிர், உபேந்திரா, இப்படி ஒரு பெரிய பட்டாளம். எல்லாருமே வந்து அவரவர் மொழிகளில் பெரிய நட்சத்திரங்கள்.
14,400 பேர்ல எனக்கு தேவை அந்த ஒரு கூலி.
இது வந்து ஒரு பேன் இந்திய படம் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரியான நட்சத்திரங்களை தேர்வு பண்ணாரான்னா டைரக்டர் தெளிவாக சொல்கிறாரு, இல்லை சார் அப்படிலாம் கிடையாது, எனக்கு பிடித்த நடிகர்கள் என் படத்தில் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து நடித்தா எப்படி இருக்கும்னு ஆசைப்பட்டனோ அந்த நடிகர்களெல்லாம் வந்து நான் இந்த படத்தில் ஒன்றா கொண்டு வந்திருக்கேன். அது Rajinikanth அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஸ்டார் அவரால் அது சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மையும் கூட. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இத்தனை நட்சத்திரங்கள் இதில் நடிச்சிருக்காங்க. அவர்கள் யாரையும் தவற விடக்கூடாது. அவர்கள் அத்தனை பேருடைய பங்களிப்பு என்னங்கிறத ட்ரெய்லர்லேயே காமிச்சிடணுங்கிறதுக்காக Lokesh Kanagaraj ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணிக்கிறது தான் நான் பார்க்குறேன்.
30 வருஷமா ஒருத்தனை ஆஃப்லைன்லயே வச்சிருக்க.
அந்த 3 நிமிட ட்ரெய்லரில் Nagarjuna, ஷௌபின் சாஹிர், Amir Khan, Sathyaraj, Shruti Haasan கூட வந்து இவங்க எல்லாம் அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே போல் படத்தின் நாயகனான Rajinikanth அவருடைய அந்த பங்குங்கிறது எந்த அளவுக்கு பெரிதுங்கிறதையும் சரியாக காட்டணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இந்த ட்ரெய்லரை கட் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் வந்து ஒரு பரபரபரன்னு போகுது ட்ரெய்லரு. கதை என்னன்னு யூகிக்க முடியாத அளவுக்கு தான் வந்து இந்த ட்ரெய்லரை கூட அவர் கட் பண்ணியிருக்கார். ஆனால் படம் வந்து ஒரு நிழல் உலக தாதாக்களின் கதை தான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அண்டர்வேர்ல்டு டான்ஸ் அப்படின்றாங்களே அந்த மாதிரியான ஒரு கதை. ஒரு கப்பலில் 14,000 சில்லற ஊழியர்கள் பணியாற்றுறாங்க. அந்த 14,000 பேரும் எனக்கு வேண்டாம், அதில் ஒரே ஒரு கூலி, அந்த ஒரு கூலி மட்டும்தான் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோபின் சாஹிர் ரஜினியை தேடுறார். அது ஒரு காட்சி இருக்கு. இன்னொரு காட்சியில் Shruti Haasan ோட அப்பா Sathyaraj, இந்த Sathyaraj வந்து ரஜினிக்கு உயிருக்கு உயிரான ஒரு நண்பன்.
அவனுக்கு தெரிஞ்சது
கதைப்படி. ஸோ அந்த இடத்துல வந்து Shruti Haasan வந்து ரஜினியை பார்த்து நீங்கள் 30 வருஷம் தனியாகவே இருந்துட்டீங்க, ஆனால் அவர் எங்களுக்கு அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரஜினி வந்து அவன் உங்களுக்கு அப்பா தான், ஏன்னா எனக்கு அதை தாண்டி எனக்கு என்னுடைய நண்பன் அப்படின்னு
அவர் உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், எங்களுக்கு அப்பா.
சொல்கிறார். ஸோ நட்புக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் தருகிற ஒரு காட்சியாக அதை பார்க்க முடியுது. படமும் கூட வந்து அந்த அடிப்படையில் தான் படம் போகும்
அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. பெரும்பாலான காட்சிகள் கப்பல் அல்லது கடல் சார்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு தெரியுது. நான் வந்து இந்த ட்ரெய்லரை டீகோட் பண்ணுறேன், இந்த ட்ரெய்லரில் இந்தந்த அர்த்தமெல்லாம் இருக்குது அப்படியெல்லாம் வந்து நான் சொல்ல வரல. நான் எப்பயுமே டீகோடிங் பண்ணுறதும் கிடையாது. இந்த ட்ரெய்லரை வச்சு ஒரு கதை சொல்கிற அந்த பாணியை வந்து நமக்கு கிடையாது. ஒரு ட்ரெய்லர் பார்த்தா மனசுக்குள்ளே ஆனஸ்டாக என்ன தோணுச்சோ அதை சொல்லணும், அவ்வளோதான். நான் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்து நமக்கு ஒரு முழுமையான ஒரு திரை அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இந்த ட்ரெய்லர் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். கூடவே வந்து கொஞ்சம் வன்முறை காட்சிகள் அதிகமாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை இந்த ட்ரெய்லர் தருது. அதனால தான் வந்து படத்துக்கு ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. சன் பிக்சர்ஸ் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு நிறுவனம். அதனால் இந்த குடும்ப ஆடியன்ஸ்ன்னு இருக்காங்கல்ல, குடும்ப ரசிகர்கள், அவங்கள வந்து அவ்வளோ சுலபத்தில் வந்து அவங்க விட்டுற மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் அவர்களையும் இழுப்பதற்கான வேலையை வந்து அவங்க கடைசி நேரத்தில் செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மற்றபடி இந்த ட்ரெய்லரை வச்சு பார்க்கும்போது படம் என்ன மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்குதா அப்படின்னா இது 100% ஒரு பொழுதுபோக்கு படமாக, ஒரு கமர்ஷியல் படமாக நமக்கு தெரியுது.
அரங்கம் அதிர விசிலு பறக்கவே.
இதில் ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மொழியிலிருந்தும் ஒரு நட்சத்திரங்களை கூட்டி வந்திருக்காங்க. அது அந்தந்த பகுதி மக்களை வந்து மிக எளிதில் இந்த படத்தோடு ஐக்கியப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னொன்று, இந்த படத்தோட வார் 2 அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோட ட்ரெய்லர் ஒரு வாரத்துக்கு முன்பே ரிலீஸ் ஆகிடுச்சு, அதையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த இரண்டு ட்ரெய்லர்களை பார்க்கும்போது கூலி படத்தோடைய ட்ரெய்லர் வந்து ரொம்ப இன்டென்சிவாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நம்ம வந்து திரும்ப திரும்ப பார்க்க வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த ட்ரெய்லரை ஒரு முறை பார்த்தோம், இருமுறை பார்த்தோம், மூன்றாவது முறை பார்த்தோம், ஐந்தாவது முறை பார்க்குறோம். ஒரு 5 முறை அந்த ட்ரெய்லரையே வந்து பார்க்குற அளவுக்கு, ஏன்னா 3 நிமிடங்கள் ஒரு ட்ரெய்லரு, 5 முறைன்னா 15 நிமிஷம் நம்ம தொடர்ச்சியாக அந்த ட்ரெய்லரையே திரும்ப திரும்ப பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ட்ரெய்லர் நம்ம எந்த அளவுக்கு ஆர்வத்தை நமக்கு தூண்டி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
கொக்கி.
மற்ற படங்களின் ட்ரெய்லர்கள் எதையுமே வந்து நம்ம ஒரு முறைக்கு மேலே பார்க்கறதே கிடையாது. இது வந்து ரஜினிக்காக, ரஜினிக்கு என்ன முக்கியத்துவம், ரஜினி என்ன பேசுகிறார், ரஜினி பேசுகிற வசனம் எப்படி இருக்குது, ரஜினியோட நடிப்பு எப்படி இருக்குது, இதையெல்லாம் நம்ம பார்க்கறதுக்காகவே திரும்ப திரும்ப அந்த ட்ரெய்லரை பார்க்குறோம்ல, அதே போன்ற ஒரு உணர்வு இந்த படத்தை பார்ப்பதற்கும் கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ரசிகருக்கும் ஏற்படும். அந்த
தேவா பத்தி தெரிஞ்சிருந்தோ என்கிட்டயே விளையாடி இருக்கு.
மாதிரி தான் வந்து இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. படம் முழுக்க ஒரு டார்க் டோனில் இருக்குது. ஸோ கதையும் கூட ஒரு அந்த இருட்டு உலகில் நடக்கிற பல விஷயங்களை அம்பலப்படுத்துகிற மாதிரியான ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு தோணுது. படத்தில் வந்து Nagarjuna, Amir Khan, Sathyaraj, உபேந்திரா, ஷௌபின் சாஹிர், Shruti Haasan, கூடவே வந்து அந்த சிறப்பு தோற்றத்தில் வந்து பூஜா ஹெக்டே. இந்த பூஜா ஹெக்டே இதில் இல்லை. ஆனால் இந்த பட்டியலிட்ட அத்தனை நடிகர்களும் அந்த ட்ரெய்லரில் வர்ற அளவுக்கு வந்து ட்ரெய்லரை கட் பண்ணியிருக்கார் Lokesh Kanagaraj. உண்மையிலே வந்து அது ஒரு நல்ல ஒரு டெக்னிக்குன்னு சொல்லணும். அது ஒரு திறமை தான். ஏன்னா ட்ரெய்லருங்கிறது சும்மா படத்தில் ஏதோ ஒரு சில காட்சிகளை வந்து எடுத்து வச்சு படம் இப்படி இருக்கும் பாருங்க அப்படின்னு காட்டுற மாதிரி இல்லாமல் ஒரு ட்ரெய்லரையே வந்து ஒரு முழு படமும் எந்த அளவுக்கு சின்சியராக உருவாக்குவாங்களோ அந்த மாதிரி வந்து Lokesh Kanagaraj இந்த ட்ரெய்லரை உருவாக்கியிருக்காரு. அதில் அந்த வன்முறை காட்சிகள் அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பட ட்ரெய்லரை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இந்த ட்ரெய்லரில் இன்னொரு ஸ்பெஷல் வந்து நம்ம செல்லம் வந்து Anirudh த்தோட அந்த வாய்ஸு, பின்னணி இசை வந்து அந்த நம்ம டைட்டில் ப்ரொமோ டைட்டில் அந்த இதில் பார்த்துருப்போம். அந்த டீஸ் அந்த மியூசிக்கோடவே வந்து Anirudh தோட வாய்ஸில் வந்து பேக்ரவுண்டு மியூசிக் ஒன்று வருது. அரங்க மதுரை விசிலு பறக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே அரங்கம் மதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமேன்னு பாட்டு இருக்கு. இப்போ அது இல்லாதது ட்ரெய்லருக்குன்னே வந்து ஒரு பிட்டை போட்ட மாதிரி வந்து அவர் Anirudh தோட வாய்ஸ்லேயே வந்து அரங்க மதுரை விசிலு பறக்கன்னு கொஞ்சம் அந்த டியூனை மாற்றி வந்து போட்டு போட்டு கொடுத்துருக்காரு. இந்த 3 நிமிடங்களும் Anirudh தோட இசை வந்து அந்த ட்ரெய்லர் கூடவே பயணிக்குது. பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்துக்கு ரொம்ப மெனக்கெட்டு வந்து அவர் இசையமைச்சிருக்கிறது புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து Anirudh வந்து நிறைய அவருக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ரஜினியை வச்சு அவரை ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் கமெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது இயல்பாகவே வந்து என்ன, அவர் வந்து ரஜினிக்கு ரொம்ப செல்லம் அவர், அதனால் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் வந்து Anirudh இந்த படத்தை, இந்த ப்ராஜெக்டை என்னமா வந்து தன்னுடைய தோளில் சுமந்திருக்கார் அப்படிங்கிறது அந்த ட்ரெய்லரே நமக்கு காட்டுது. ரொம்ப சிறப்பாக அந்த பின்னணி இசை வந்து பண்ணியிருக்காரு. எனக்கு இந்த படத்தில் Superstar Rajinikanth ஒரு பில்லர் அப்படின்னு சொன்னால் Anirudh வந்து இன்னொரு பில்லராக இருப்பார் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ட்ரெய்லர் வந்து அதை நிரூபிக்குது. படம் பார்க்கும்போது நிச்சயமாக வந்து Anirudh வந்து நம்மளை பல வகையிலும் இந்த படத்துக்கு வந்து ஒரு எலிவேஷன் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக வந்து இந்த படத்துக்கு போகலாம். இப்போ இது நமக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்னென்னா, குடும்பத்தோடு போய் இந்த படத்தை பார்க்க முடியலையே, குழந்தைங்கள்லாம் கூட்டு போக முடியலையே அப்படிங்கிற ஒரு குறைதானே தவிர, மற்றபடி ட்ரெய்லர் பார்க்கும்போதே நமக்கு இந்த படம் என்ன மாதிரி படம், இது எப்படி இருக்கும், நம்ம திரையரங்குக்கு போனால் நம்மளை வந்து முழுமையாக இந்த படம் திருப்திப்படுத்துமா அப்படிங்கிறதுக்கான விடையெல்லாம் வந்து இந்த ட்ரெய்லர்லேயே கிடச்சிருது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரெய்லருக்கு நிச்சயமாக 5க்கு 4.5 அந்த ஸ்டார்ஸ் வந்து தரலாம். அப்படி ஒரு நேர்த்தியான மேக்கிங். எனக்கு அந்த அந்த எப்பயுமே ஒரு படத்துக்கு ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அது கதையை அதை விட்டு கதை, திரைக்கதை இதெல்லாம் தாண்டி இந்த படத்தை வந்து ரசிகர்கள் முன்னாடி நம்ம கொண்டு போய் அப்படி காட்டுறோம் பாருங்க, அதுதான் அவங்கள வந்து கவர்ந்து இழுக்கும். கதை நல்லா இல்லைன்னா கூட வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க, அதுலேயே வந்து திரும்ப இன்னொரு அடி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து இந்த படத்தில் அவங்க ப்ரெசன்ட் பண்ண விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு டார்க் வேர்ல்டை பற்றிய படம். அந்த மனிதர்களெல்லாம் அது சார்ந்த அந்த அந்த உலகம் சார்ந்த மனிதர்களாகவே இருக்காங்க. யார் வந்து நல்லவன், எது வந்து ரொம்ப சந்தோஷமான இடம் அப்படியெல்லாம் வந்து பகுத்து பார்க்க முடியாத அளவுக்கான காட்சி அமைப்புகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து வர்ற மாதிரி வந்து அந்த ட்ரெய்லர் இருக்கிறத என்னால் உணர முடியுது. ஸோ இது படமாக நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக 100% நம்மை வந்து மகிழ்ச்சிப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. படத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து நட்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருவார் அப்படிங்கிறது அவர் வாழ்க்கை பாடமாகவே அதை வச்சுக்கிட்டு இருக்கார். ஒரு பிரதமர், நாட்டின் உயரிய குடிமக்கள் அத்தனை பேர் இருக்கிற மேடை, அந்த மேடையில் அவருக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க. அந்த விருதை பெற்றுக்கொண்ட ரஜினி வந்து யாருக்கு முக்கியத்துவம் தர்றார் முதல்லன்னா, அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள் இவங்க யாருக்கும் தரல. தன்னுடைய நண்பன் ராஜ் பகதூருக்கு தான் அவர் முக்கியத்துவம் தர்றார் அந்த மேடையில். என்னுடைய நான் பஸ் கண்டக்டர் ஆகும்போது எனக்கு டிரைவராக பணியாற்றிய என்னுடைய நண்பன் ராஜ் பகதூருக்கு நன்றின்ட்டு பிரதமர் இருக்கிற மேடையில் வச்சு சொல்றார். நிஜ வாழ்க்கையில அந்த அளவுக்கு நட்புக்கு முக்கியத்துவம் தருகிற ரஜினி வந்து இந்த படத்திலும் நட்புக்கு தான் முதலிடம் கொடுத்திருக்கார். அவருடைய ஐகானிக் மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல படங்களில் நட்புக்கு தான் வந்து அவர் முதலிடம் தந்திருப்பார். தளபதியில் பார்த்தா தேவானா என்னன்னு தெரியுமாடா, சூர்யானா என்னன்னு தெரியுமா, சாரி சூர்யானா என்னன்னு தெரியுமான்னு கேட்பார். சூர்யான்றவன் யாருன்னா நண்பனுக்காக உயிரை கொடுக்குற ஒரு கேரக்டர். அதே கேரக்டர் தான் இங்கே தேவாவா வர்றார். தேவான்னா யார் தெரியுமா, உங்கள் அப்பாவுக்காக நான் என்ன வேணால் செய்யக்கூடியவன் அப்படின்னு தான் வந்து இந்த கதையில் ரஜினியை வந்து அவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ நட்புக்கு முக்கியம் தந்திருக்கிற ஒரு படம், ஒரு கேரக்டரு. அதில் வந்து ரஜினி அடிச்சிக்க ஆளே கிடையாது. இந்த படத்தில் வந்து ரஜினி இன்னொன்று அவருடைய தோற்றம், அவருடைய அந்த கெட்டப்பு, இது உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அது திரும்ப திரும்ப அந்த வயசை பற்றி சொல்கிறோமேன்றதில் நமக்கே கூட ஒரு எம்பரசிங் இருக்குது. அந்த வயசை தூக்கி அந்த பக்கம் போடுங்க. பட் ரஜினி வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது பாருங்கள், அப்படி இருக்கார் மனிதர். அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அந்த அளவு திரும்ப திரும்ப பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலை தூண்டுகிற விதத்தில் இந்த படத்தில் அவரை காமிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் ஃப்ளாஷ்பேக்குன்னு எதுவும் வராது. இந்த ரஜினி வந்து என்ன தோற்றத்தில் இருக்காரோ அதிலே வருவார் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு வித்தியாசமான மீண்டும் மீண்டும் பார்க்கிற ஒரு திரை அனுபவத்தை இந்த கூலி தரும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து இந்த ட்ரெய்லர் கொடுத்துருக்கு. இன்னும் சில நாட்கள் தான், இன்னும் ஒரு 12 நாட்கள் மட்டும்தான் நம்ம கூலியை வந்து திரையில் பார்த்து அனுபவிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த அனுபவத்துக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த ட்ரெய்லர் வந்து அமைஞ்சிருக்கு. ட்ரெய்லர் நான் முன்னே சொன்ன மாதிரி தான், இது வந்து 5க்கு 4.5 நட்சத்திரம் தரக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு.